Rajinikanth இன் கூலி திரையரங்குகளில் வருவதற்கு முன்பே சாதனைகளை படைத்துள்ளது. இது அனைவருக்கும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சில மணி நேரங்களுக்குள் இருபது தாயிரம் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்துவிட்டன. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBuster News. இன்று நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். யுஎஸ்ஏ பாக்ஸ் ஆபீஸில் அமோக வெற்றி. கூலி ஏற்கனவே அலைகளை உருவாக்கி வருகிறது. முன்பதிவில் மட்டும் இந்த படம் அரீக் ஹண்ட்ரட் கேக்கு வசூல் வந்துள்ள நிலையில் இதற்கு மேலும் வசூல் செய்யும் என்று ஆரம்பகால கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இதெல்லாம் அதன் பிரீமியர் ஷோவுக்கு மட்டுமே நடந்திருக்கிறது. உலகம் முழுவதும் உள்ள திரையரங்குகள் பரபரப்பாக உள்ளன. கூலி படத்தைச் சுற்றியுள்ள இந்த மிகப்பெரிய பரபரப்புக்கு பின்னால் உள்ள ரகசியம் என்ன? ரஜினியின் பிரம்மாண்டமான படைப்பா அல்லது படத்தின் தயாரிப்பின் மிகப்பெரிய அளவா என்கிற கேள்வி ரசிகர்களுக்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூலி படம் புகழ்பெற்ற கபாலி BoxOffice சாதனைகளை முறியடிக்குமா? சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்படும் நிலையில் இதனை ரசிகர்களிடம் கேட்டபோது ஆம் என்று கூறுகிறார்கள். மேலும் இது ஹாலிவுட்டிலும் ஒரு பூகம்பத்தை உருவாக்குகின்றது என்றும் கூறப்படுகிறது. கூலி படத்தின் முதல் காட்சிக்கு இருநூறு கே பிளஸ் பயனர் ஆர்வம் இருப்பதாக புக் my show தெரிவித்துள்ளது. இது யாரும் எதிர்பார்த்ததை விட அதிகம். கூலி Rajinikanth இன் சினிமா வாழ்க்கையில் அடுத்த மிகப்பெரிய வெற்றியாகவும் சாதனையாகவும் இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. ரஜினி அதை எப்படி தொடர்ந்து செய்கிறார்? அவரது மாயாஜாலம் ஒருபோதும் தோற்காது. ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு கணமும் ஒரு நிகழ்வு. ஆனால் கூலி படம் இதுவரை தமிழ் சினிமா காணாத அளவில் புதிய சாதனைகளை இந்த படம் நிகழ்த்தும் எனவும் கூறப்படுகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கூலி படம் ஆயிரம் கோடி அடித்து ரஜினியின் உச்சத்தில் புதிய பரிமாணமாக மாறும் எனவும் கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.